கருவேப்பிலை கொஞ்சம் எடுக்க போகிறேன் எங்களோட மரத்தில் இருந்து.
கருவேப்பிலை கொஞ்சம் எடு.
ஒரே திறந்து அப்படியே விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஹார்டாகிறதுக்கு அதுக்கு இந்த இது இருக்குது. இந்த பழ பழம் வந்து சாப்பிட்றதுக்காக கிளியல் வரிவினம் வந்து வந்து இது ஃபிக்ஸ். இது எங்களோட ஊரில் அத்திப்பழம்ன்றது. அத்தி அத்திப்பழம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு நான் சிக்கன் கறி செய்ய போகிறேன். அதுக்கு நான் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுக்க போகிறேன் எங்களோட மரத்தில் இருந்து.
அதில் இதுகளும் கருவேப்பிலை கொஞ்சம் எடுப்போம். இதில் எங்கட மரத்தில் இருந்து போடுவோம். கொஞ்சம் உடனே போட்டால் ஒரு வாசமாக இருக்கும். இதில் இதில் சரி காணும். ம் ஒரு இவ்வளோ கருவேப்பிலை மரத்துலேருந்து உடனே எடுத்து போடுறது நல்லா.
பிக்குக்குள்ளேயே வாசனை வருது என்ன?
ம் ம் அந்த இதில் இருந்து வரும், அந்த தடியில் இருந்து வர்றது தானே வாசம்.
ம். அதோட எண்ணெய்.
ம்
ம் இப்போ கோ கோழிக்கறி சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன், உள்ளி எடுத்திருக்கிறேன், இஞ்சி எடுத்திருக்கிறேன், மற்றும் வெங்காயம், கருவா, ஏலக்காய், சின்ன ஜீரகம். இப்போ இது வந்து நான் இடித்து வச்ச தூள். பெருஞ்சீரகமும் கொஞ்சம் காடமன் சின்னமன் போட்டு சேர்த்து இடித்து வச்ச தூள். இப்போ வாங்க செய்வோம் எப்படி என்று. இப்போ முதல் நான் தாளிக்க போகிறேன். அதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெயை போட்டுட்டு அதில் இனி வெங்காயம் இதில் போட்டு தாளிப்போம்.
கோழி சிக்கனிலையும் நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்னென்னு இன்றைக்கு பார்ப்போம். கோழியில் நிறையவே புரதம் புரோட்டீன் இருக்குது. குறைவான கொழுப்பு இருக்குது. மற்ற இறைச்சிகளோட பார்க்கக்குள்ள செலனியம் இருக்குது, phosphorus, vitamin B six, vitamin B twelve, riboflavin, zinc, thiamine, potassium, copper நிறைஞ்சு இருக்குது. சோலைனும் சிக்கனில் நிறையவே இருக்குது. இது வந்து மூளை வளர்ச்சிக்கு தேவையான ஒரு சத்து. அதனாலேயே கர்ப்பமான பெண்களுக்கு குழந்தைகளுக்கு கோழி கொடுக்கறது.
இப்போ அதுக்கு நான் உள்ளி சேர்த்துக்கொள்கிறேன். உள்ளியை ஆகிய அதை எரிய விடாமல் ஒரு கொஞ்சம் ஒரு பவுன் ஒரு கோல்ட் கலருக்கு இருக்கக்கூடிய மாதிரி. இப்போ நான் இஞ்சியை கிரே ஸ்க்ரேப் பண்ணி அதுக்குள்ளே போடுறேன்.
ஏன் ஸ்க்ரேப் பண்ணி போடுறது?
அது அது எல்லாத்தோடையும் சேரும். அந்த சிக்கன் கறியோடு அது அப்படியே அது வந்து அப்படியே ஒரு இது மாதிரி வரும். அதில் ஸ்ப்ரே பண்ணினா நல்லா கூலாக அதில் வரும். அப்போ அது அந்த கறியோட எல்லாத்தோடையும் சேர்ந்திருக்கும், கடிபடாது என்ன வாய்க்குள்ள.
ஒரு ஆஹா.
அப்போ அந்த குழம்போடு அது சேர்ந்திருக்கும்.
வர அந்த ஃப்ளேவர் கூட சேரும்.
அதுக்கு ஓ சேரும்.
அந்த
அந்த நான் இப்போ கருவேப்பிலை நுள்ளி போடுறேன்னா அதை அதுக்குள்ளே போடுறேன். இப்போ நான் அதுக்குள்ளே இந்த சின்ன சீரகத்தை அதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து அதுவும் எண்ணெயில் வதங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ சின்ன சீரகமும் போட்டிருக்கிறேன்.
மெல்லிய சூட்டிலே பண்ணணும் இதை.
ஓ இதெல்லாம் கொஞ்சம் மெல்லிய சூடாக இருக்க வேணும். இப்போ நான் அந்த கருவாவை கொஞ்சம் சின்னனாக உடைச்சி அதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் அந்த ஏலக்காயை கொஞ்சம் சின்ன சின்னனாக உடைச்சும் அதுக்குள்ளே போட்டு எண்ணெயில் ஒருக்கா அதை ஒருக்கா வதக்க போகிறேன்.
ம்ஹும்.
அதையும் அந்த எண்ணெயோட போட்டு ஒருக்கா வதக்கினா அதுவும் கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
ஓ எல்லாம் நல்லா தாளிக்கும்.
ம் எல்லாம் ஒரு மெல்லிய ஓ சூட்டில் கொஞ்சம் அந்த ஒரு ஒரு கோல்டு கலருக்கு அது வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
மெல்லிய சூட்டுண்டா அந்த பொன்னிறம்.
இதுக்குள்ளே நான் க கறித்தூள், எங்களுடைய யாழ்ப்பாணத்து கறித்தூள் அதையும் அதுக்குள்ளே நான் கொஞ்சம் சேர்த்து அதையும் அந்த எண்ணெயோடு நான் சேர்க்க போகிறேன். அந்த தாளிச்ச இதோட அதையும் சேர்க்கக்குள்ள இன்னும் வாசனையும் இருக்கும், குழம்பு நல்ல திக்காவும் வரும்.
ஆ, தடிச்சு வாரதுக்கு.
தடிச்சு வாரத்துக்கு தான் அது எண்ணெயில் கொஞ்சம் அவர் இதன்றது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் பிரட்டினா தூளை.
இது இப்போ போட்டது.
இது அந்த கறித்தூளும் த தனி மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் நான் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறேன். அப்போ தனி மிளகாத்தூளும் அதோட கொஞ்சம் போட்டேன்னா அவர் நல்லா உரைக்கும், மற்றது கலரையும் கொஞ்சம் தரும், சிவப்பு கலரை.
ம்.
இப்போ நான் வெட்டி வச்ச அந்த சிக்கனை அதோட சேர்க்க சேர்க்கிறேன். மிளகாத்தூளை நல்லா எரிய விடக்கூடாது. கொஞ்சம் அது சூடேறின உடனே இந்த வெட்டி வச்ச சிக்கனை அதோட போட்டு இப்போ சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் பிரட்டுறேன். எல்லாத்தையும் உண்டா பிரட்டி அந்த அந்த மெல்லிய சூட்டிலேயே நான் அவரை அப்படியே விட போகிறேன்.
ம்ஹும்.
ஓ
கோழியில் நிறையவே புரோட்டீன், அதாவது புரதம் இருக்குது. இது வந்து எங்களோட சதைகள், மசில்ஸுக்கு, மூளைக்கு, எனர்ஜிக்கு முக்கியமானது. மூளை வளர்ச்சியாக இருக்கட்டும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும் இரத்தத்தில் சர்க்கரை அளவும் குறைக்கவும் புரதம் முக்கியமானது. இது கோழியில் நிறையவே இருக்குது புரதம். அதனாலேயே கோழி கொஞ்சம் சூட்டு உணவுன்னு சொல்லுவாங்க. ட்ரிப்டோஃபன் என்ற ஒரு புரதம் இருக்குது கோழியில். இது வந்து எங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் அளவை குறைக்க வல்லமை உள்ள ஒரு புரதம்.
இப்ப என்ன செய்றீங்கம்மா?
நான் இப்போ உப்பு, அது அதுக்கு அளவான உப்பு சேர்க்கிறேன்.
கல்லுப்பு.
இது வந்து பவுடர் உப்பு தான்.
இது வந்து பவுடர் உப்பு.
பவுடர் உப்பு, ஓ பவுடர் உப்பு போட்டுட்டேன். இப்போ அதையும் ஒருக்கா பிரட்டி விடுறேன். அந்த எல்லாத்தோடையும் அது சேர்றதுக்கு அந்த உப்பும் சேர்ந்து அது அப்படியே அவிஞ்சு நல்லா வரும். அப்போ அதை நான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அப்படியே இன்னும் ஒருக்கா அதை மூடி அவிக்க போகிறேன். அப்படி அவிய விட போகிறேன்.
அதோட போய் சேர்ந்துட்டு என்ன?
ஓ எல்லாம் இப்போ சேர்ந்துருக்கும். நான் அப்படி எல்லாம் பிரட்டி விட அது எல்லாத்தோடையும், அது பவுடர் உப்பு தானே, அப்போ சேர்ந்துருக்கு.
ஓ சரி.
நான் இன்னும் மெல்லிய ஹீட்டில் தான் அப்படியே வச்சிருக்கிறேன்.
வச்சிரு.
இன்னும் நான் ஹீட்டை கூட்ட இல்லை. ஏனென்றால் அது அப்போ இந்த ஹார்டாக போயிடும் சிக்கன். அதனால் அப்படியே மெல்லிய இதில் நெருப்பில் விட்டுட்டு மூடி விட்டுருக்கேன்.
ஆ.
எப்படி இருக்கு இப்போ?
இப்போ கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. அந்த சிக்கன்ல இருந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்குது. இன்னும் ஒருக்கா பிரட்டி போட்டு திரும்பவும் மூடி விட்டால் அதில் இன்னும் தண்ணி வரும். சிக்கனில் இருந்து தண்ணி வாரது.
நீங்க தண்ணி விட இல்லையே?
இல்லை இல்லை, நான் விட இல்லை தண்ணி. ஏனென்றால் சிக்கனில் இருந்து தண்ணி வாரதானே.
ஓ.
அப்போ நான் ஒரு சொட்டு தண்ணியும் விட இல்லை. அது அந்த தண்ணியிலே நல்லா அ அவியட்டுமென்று நான் அப்படியே எல்லாத்தையும் பிரட்டி போட்டு விட்டேன்.
ஆ ஓகே. ம். விட்டு ஆ.
அந்த சிக்கன்லேருந்து வர தண்ணி தான் டேஸ்ட். அந்த சிக்கன் ஓ அவிஞ்சு நேச்சுரல்.
டேஸ்ட். ஓ, அது நேச்சுரல் தானே.
ஓ ஓ மூடி விட்டால் அது அப்படியே அந்த ஸ்டீம் அதுக்குள்ளேயே இருந்து அது அப்படியே அவியும்.
ஓ, அதை நாங்கள் மூடி விடுறது. அப்போ அது ஆ அவியும்.
ஓ
ம்.
ஆ, காய்ச்சலுக்கு நல்லது.
ஓ அது அந்த சுப்பதுகளெல்லாம்
காய்ச்சலை குணமாக்க.
ஓ.
வச்சு குடிக்கிற வேலையிலோ அந்த கோழி காலில் எல்லாம் கோழியோட எலும்புல சுப் வச்சு குடிக்கிறவங்க காய்ச்சல், ஓ காய்ச்சல் தடிமல் இருமல் வந்தால் அதெல்லாம் போயிடும்.
ஓ. குடிக்கும். சிக்கன் ப்ராத். ம். ஓ.
சிக்கனில் அந்த இது இருக்குது.
ஓ, அது வந்து சிக்கனில் கார்னோசைன் என்ற ஒரு தன்மை இருக்குது. அது வந்து இந்த காய்ச்சல் தனிமலுக்கு ஒரு நி நிவர்த்தி கொடுக்குற தன்மை இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி எலும்புலேயும் பல விதமான சத்துகள் இருக்குது இந்த காய்ச்சலில் இருந்து குணமாக்குறதுக்கு. ஆனால் மிக முக்கியம், கோழியை வடிவாக அவிக்கணும். கொஞ்சம் கூட அவியாத தன்மை இருக்கக்கூடாது. அதால் வேறு விதமான வியாதிகள் வரலாம். கோழியில் நிறைய கிருமி இருக்கிறபடியாக வடிவாக அவிக்காட்டி அதால் கிருமி நோய்கள் வரலாம்.
இதான் அங்கட லெமன் ட்ரீ.
ம் இது எங்கட லெமன் ட்ரீக்கு கீழே தான் இருந்து சமைக்கிறோம்.
ஓ!
இது எங்கள்கிட்ட ஒரு ஒரு லெம ஒரு தேசிக்காய் மரம் ஒன்று இருக்குது.
தேசிக்காய் மரம்.
நாங்கள் அது கீழே இருந்து தான் சமைக்கிறோம். அது நல்ல குளிர்மையாக இருக்கும்.
குளிர்ச்சியா இருக்கு.
அது தேசிக்காய் குளிர்மை தானே, அதுக்கு கீழே இருக்க நல்ல குளிர்ச்சியாக இருக்கும்.
ஓ!
வெளியால் நல்ல வெயில் தான். அப்படி இருந்தாலும் நாங்கள் அந்த மரத்துக்கு கீழே இருக்கிறபடியாக எங்களுக்கு அந்த வெக்க தெரிய இல்லை.
ஓ!
ம் ஓ, நல்ல குளிர்மையாக இருக்குது.
நல்ல குளிர்மையா இருக்கு.
அதனால் நாங்கள் மரத்துக்கு கீழே இருந்தே சமைக்கிறோம்.
ஓ! நல்ல தேசிக்காய் மணமும் நல்லா இருக்கு.
ம் ஓ, வாழையிலும் பக்கத்தில் நிற்கிறபடியாக கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறது.
ம்.
வாழை கீழே நின்றாலும் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். ம் அதனால் நாங்கள் வெளியால் கொண்டு வச்சு சமைக்கக்குள்ளே இந்த இதே இந்த மரங்கள் அது இதுகளை பார்த்து பார்த்து சமைக்கக்குள்ளே நல்ல சந்தோஷமாகவும் இருக்குது.
ஓ! அந்த ஊர்ல சமைக்குமா போல இருக்கும் என்ன?
இருக்குதோ ஊரில் சமைக்கிற மாதிரி. ஊரில் நாங்கள் வெளியால் சமைப்போம். சமைக்கிற எங்களோட அம்மா இருந்து போட்டு இப்படி சமைக்கிறது, அப்படி சமைக்கிற அந்த ஞாபகம் வருகுது.
ம். ம்.
ம் மெமரிஸ்.
மெமரீஸ். <laughs> ஒரு சேஞ்சுக்கு வெளியால சமைக்கிறது it's nice.
O ஓ நைஸ்.
It's ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு யா.
நல்ல ம் அந்த இது தெரியும், அந்த அலுப்பு தெரியாது.
ஓ!
இது கிச்சனுக்குள்ளே ஒரு சமைக்கக்குள்ள ஒரு வெளியால் சமைக்கக்குள்ள ம்
ஓ! இன்டோர்ஸ் இல்ல ஓ! அவுட்டோர்ஸ் வெளியால சமைக்கிறதும் ஒரு நல்லது. You cooking with nature.
O நேச்சரோட இயற்கையோட சேர்ந்து சமைக்கக்குள்ள அந்த சமையல் கூட டேஸ்டாக இருக்கிறது.
Yeah. ஓ! ஒரு வித்தியாசம் இருக்குது.
டேஸ்ட் ம் என்னத்தை சமைச்சாலும் நல்ல டேஸ்டாக இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
இப்போ நான் மூடி அதை நல்லா அவியறத்துக்கு விட்டிருக்கிறேன்.
நிறைய தண்ணி வந்திருக்கு என்ன?
ஓ, வரும். அது கொஞ்சம் லேட்டாக லேட்டாக அது தண்ணி நல்லா வரும் அதில்.
வரும். ஓ! வரும். ஓ!
ம் ம் அதில் அதோட இது மேலுக்கு வந்துட்டுது தண்ணி.
ம். வந்துட்டுது.
இப்போ நான் அதுக்கு கொஞ்சம் பால் கொஞ்சம் விடுறேன்.
ஆ.
கணக்க பால் நான் விடுறேன், ஒரு கொஞ்சம் தான் விடுவேன்.
ஆ. என்ன பால் விடுறீங்க?
என்ன பாலும் விடலாம். நான் தே தேங்காய் பால் விடுறேன் இதுக்கு.
ஆ.
தேங்காய் பாலை விட்டுட்டு ஒரு கா பிரட்டி போட்டு அப்படியே மூடி விடுவேன். இதுகளுக்கெல்லாம் கணக்க பால்கள் விடக்கூடாது. என்னென்னா அதோட அந்த உரைப்பை குறைச்சிடும்.
ம். அது சரி.
அந்த உரைப்பு அந்த இதுகளை குறைச்சிடும்னாக்கா ஒரு கொஞ்சம் பாலை விட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் பிரட்டி போட்டு மூடி விடலாம்.
ஓ! குடிச்சிரு. ஆமா. ஆ.
இப்படி கோழியை அளவோட அளவான எண்ணெயோட சமைச்சா நன்மைகள் இருக்குது. ஆனாலும் கோழிக்கு நிறைய மருந்து சேர்க்குறாங்க, குறிப்பாக ஹோமோன் சேர்க்குறாங்க. அப்போ ஈஸ்ட்ரஜன் என்ற ஹோமோன் ஏற்கனவே கோழியில் நிறைய இருக்குது. அது பெண்களோட ஈஸ்ட்ரஜன் ஹோமோன் அளவையும் பாதிக்கும். அதுக்கு மேலே வருத்தங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் மருந்து அடிக்கிறாங்க. அதுவும் அவங்களோட உடலை போய் தாக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சில நாடுகளில் தரம் குறைந்த இந்த மருந்துகளை போடுறாங்க, சில நாடுகளில் கொஞ்சம் நல்ல தரமாக பார்த்து போடுறாங்க. அதுவும் அந் எங்களை போய் பாதிக்கக்கூடும். அதனால் நீங்கள் நல்ல தரமானதாக தேடி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க.
அடிக்கடி மூடி மூடி விடணும்.
மூடி மூடி விட வேணுமோ.
ஓ! அப்பதான் நல்லா இந்த
மூடி விட்டு அந்த அந்த அது அப்படியே அதுக்குள்ளே அவிஞ்சு அந்த மீட் சாஃப்ட் ஆகும்.
ஊறும். ஆ சாஃப்ட் ஆகும். ஓ!
சாஃப்ட் ஆகும். அந்த சிக்கன் வந்து அப்படியே சாஃப்ட் ஆகும். அது நாங்கள் மூடி விடுறதால தான் சாஃப்ட் ஆகுற. ஒரே திறந்து அப்படியே விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஹார்ட் ஆகுறதுக்கு அதுக்கு இந்த இது இருக்குது.
ம். இது ஒரு ஃபிக் மரம்.
ம்
இங்க பாருங்க கிளிகள் எல்லாம் இருக்கு.
ம் அதில் நல்ல பழம் எல்லாம் பழுத்துட்டுது.
ஓ!
ம் அதில் அந்த கிளி இருக்குது.
இந்த கு ஓ! ரெண்டு ஒரு மூன்று நாலு கிளியண்டாலும் வரும் டெய்லி இந்த பழத்துக்காக.
ம் இந்த பழத்து பழம் வந்து சாப்பிட்றதுக்காக கிளியல் வரிவினம் வந்து வந்து இது ஃபிக்ஸ். இது எங்களோட ஊரில் அத்திப்பழம்ன்றது. அத்தி அத்திப்பழம்ன்றது.
ஆ அத்திப்பழம்.
இந்த அத்திப்பழம் நல்ல இனிப்பு தானே, அது சாப்பிட்றதுக்காக கிளிகள் வாரது.
ம். வாரது. ம்.
கிளிகள் வந்து வந்து அந்த அத்தி பழத்தை சாப் சாப்பிட வந்துடுவினம். வந்து நல் சரியான சத்தம் அவ வந்து ம் சத்தம் போட்டு சத்தம் போட்டு பறந்து பறந்து.
ம். ஓ! <laughs> பின்னேரம் மட்டுமே இருப்பிடம் மரத்துல.
ஓ காலையில் வந்துச்சுனமெண்டா பின்னேறம் மட்டும் அதில் இருந்து அந்த பழம் பழுத்திருக்கிற பழம் எல்லாம் கொத்தி கொத்தி தின்னுவினம்.
ஆ. இப்ப என்னம்மா செய்றீங்க?
நான் போய் ஒரு துண்டு வாழையில வெட்டி அந்த இதை வைக்கிறதுக்கு சாப்பாடு.
கறிய வைக்கிறதுக்கு.
ஓ கறியை வச்சு சாப்பாடு அதில் வைக்கிறதுக்கு.
ம். ஓ! இந்த அளவு காணும்.
ஓ இந்த அளவு காணும். காற்றடிச்சா வாழை இலைகளை எல்லாத்தையும் கொஞ்சம் பிச்சு விட்டுருவீனா பீஸ் பீஸாக.
ம்.
நான் அப்போ அதில் ஒரு துண்டு ஒரு சின்ன துண்டு வாழை இலையை வெட்டி கொண்டு வந்து அது காற்றுக்கு கொஞ்சம் கிளிக்கும். அது காற்று அடிச்சதுண்டா வாழை இலையில கொஞ்சம் கிளிக்க பார்க்க நான்.
ஆஹா.
இப்போ நாங்கள் என்னண்டா எல்லாம் செய்தாச்சுது. கறி எல்லாம் இப்போ ரெடி. பெருஞ்சீரத்தூள் எல்லாம் போட்டுட்டேன். இப்போ நாங்கள் ரொட்டியோட இந்த சிக்கன் கறியை வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ஓ!
எப்படி இருக்குண்டு, ரொட்டியோட எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எல்லாத்தோடையும் சாப்பிடலாம், சோறோட, ரொட்டியோட, புட்டோட. நாங்கள் இப்போ ரொட்டி இருந்ததை அப்போ அந்த ரொட்டியோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு.
ஓ!
ஓ சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஆ ஓகே.
ரொட்டியோட டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பாப்போம். இந்த க ஆ ரொட்டியோட.
ம். நல்லா இருக்குது.
ம் எப்படி இருக்கு?
ஓ! நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது என்ன? ம்
நல்லா சாஃப்ட்டா இருக்குது.
சாஃப்டா இருக்கும்.
ம் நல்ல சாஃப்டாக இருக்குது.
சாஃப்ட்டா இருக்குது. அளவான உரைப்பு. ஓ! நல்ல ஃப்ளேவரா இருக்கு என்ன?
ம் அந்த பெருஞ்சீர தூள்கள்
ம்.
ஓ!
நல்ல சுவையா இருக்கு.
இதுகள்லாம் கடைசியில்
நல்ல சாஃப்டா இருக்கு.
ம். ஓ! சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்ட் அண்ட் டெண்டரா இருக்குது.
அதுக்குத்தான் அந்த மூடி மூடி
ஆ.
ஆ, ட்ரை ஆகல.
ஒரு மெல்லிய ஹீட்டில் ட்ரை ஆகாது.
ஓ!
நாங்கள் மூடி விட்டு அவிக்கிறதாலையும் மெல்லிய ஹீட்டில் நாங்கள் அதை அவிக்கிறதாலையும் அது சாஃப்டாக இருக்குது.
ஆ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ம்
ம்.
ஓ!
நல்ல சுவையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்ல சுவையா இருக்குது.
இது எல்லாத்துக்கும் நல்லா போகும்.
நீங்கள் ம் எல்லாத்துக்கும் போகும்,
ஓ!
சோறு.
சோத்தோட புட்டோட.
ம்.
நீங்களும் இப்படி செய்து பாருங்க. சிக்கன் கறியை இந்த முறையில் செய்து பாருங்க. நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி.
அடுத்து
இன்னும் ஒரு காணொளியோட வருவேன்.
இன்னும் ஒரு காணொளியோடு நாங்கள் உங்களை சந்திப்போம்.
நன்றி.
நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பன்.